சாமுவேல் அதிகாரம் இருபத்தி ஆறு பார்க்குறோம். இதில் வந்து நம்ம தாவீது அக்கிலா குன்றில் வந்து இருக்கிறாரு. அப்போ வந்து சவுல் வந்து மூவாயிரம் வீரர்களோட அந்த அக்கிலா குன்றுக்கு போகிறாரு. அப்போ அவர் கூட வந்து அவரோட படைத்தலைவனான அப்னேர், சவுலோட படைத்தலைவனான அப்னேர் வந்து ஒரு அந்த குன்றில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தா அகிமெலேக் மற்றும் அபிசாய், அதாவது செருயா மகன் யோவாபின் சகோதரன் ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ தாவீது வந்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் யார் என் கூட வரீங்கன்னு கேட்கும்போது அபிசாய் வந்து நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்புறம் அபிசாய் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அபிசாயை கூட்டிகிட்டு போகும்போது என்ன நடக்கும்னா, அபிசாய் சொல்லுவார், பாருங்க தா சவுல் இங்கே தான் படுத்திருக்காரு, நம்ம நீங்கள் வந்து அவரை ஈட்டியால் குத்திருங்க, ரெண்டு குத்தாமல் ஒரே குத்தா குத்தி அவரை கொன்றுங்க, கடவுள் வந்து உங்களை அவர்கிட்ட உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அபிசாய் சொல்லுவார். ஆனால் தாவீது மறுபடியும் வந்து சவுல் திருப்பொழிவு ஆண்டவரால் பண்ணப்பட்டதால் நான் அவரை கொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருவாரு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருந்த படைத்தலைவர்கள் எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஆழ்ந்த தூக்கத்தை வந்து ஆண்டவர் தான் வர வச்சிருப்பாரு. தூங்கிட்டு இருந்ததுனால சவுலோட ஈட்டியை வந்து ஈட்டியையும் அவர் குவளை தண்ணீரையும் எடுத்துட்டு வெளியே வந்துருவாங்க. அப்போ வெளியே வந்ததுக்கப்புறமா கத்தி கூப்பிடுவாங்க. அப்போ அப்னேர் யார் எங்களை கூப்பிட்டது அப்படின்னு வருவார். அப்போது நீ வந்து இந்த அளவுக்கு அவன் அரசரை பாதுகாப்ப, நீ வந்து தூங்கிட்டா இருப்ப, நீ விழித்திருந்து காக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்புறம் நீ சவுல் வந்து அந்த குரலை கேட்டுட்டு நீ தாவீது தானே அப்படின்னுவாரு. உடனே ஆமாம் நான் தாவீது தான் அப்படின்னு சொல்லி சவு தாவீது சொல்லுவார். அதை சொல்லிட்டு என்னை ஏன் பின் தொடர்ந்து வரீங்க, நான் என்ன குற்றம் பண்ணேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஏன் நீங்கள் வந்து எனக்கு எதிராக, நான் ஆண்டவர் தான் வந்து உங்களை எனக்கு எதிராக ஏவி விட்டிருந்தாரு அப்படின்னா என் பலியை ஏற்றுக்கொள்ளட்டும், இல்லை மக்கள் தான் அப்படின்னா வந்து அந்த அப்படிப்பட்ட மக்கள் வந்து சபிக்கப்படட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்புறம் தாவீது வந்து சொல்லுவார், உங்கள் ஈட்டி இந்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்புறம் தா சவுல் மறுபடியும் அதை ப நான் பாவம் செஞ்சுட்டேன், நீ எனக்கு நல்லது தான் செஞ்ச, நானாக உனக்கு கெட்டது செஞ்சேங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறமா தாவி சவுல் வந்து தாவீதை நீ ஆசி பெறுவ, நீ பல காரியங்களை செய்வ, அவன் அனைத்திலும் வெற்றி பெறுவாங்கிற மாதிரி வாழ்த்து கூறுவார். அதுக்கப்புறமா தாவீது அவர் வழியாக அவர் ஊருக்கு போயிடுவார். சவுல் திருப்பி அவர் இருப்பிடத்துக்கு போயிடுவார். அதிகாரம் இருபத்தி ஏழுல நம்ம என்ன பார்க்குறோம்னா, தாவீது சவுலிடம் வந்து தப்பி பெலிஸ்தியருக்கு போயிடுறாரு. அங்கே வந்து தாவீது கூட அறநூறு பேர் சேர்ந்தவங்க வந்து காத்து மன்னனான ஆக்கிஸ்ட போய் சரணடைறாங்க. அப்புறம் தாவீது வந்து அவரோட மனைவிகள் அப்புறம் மக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு ஆக்கிஸ் போகிறாரு. அங்கே வந்து கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து தாவீது வந்து உங்கள் கூடயே நான் அரச இடத்துல தங்குறதுக்கு பதிலாக அரசன் இருக்கிற ஊர்லேயே நான் தங்குறதுக்கு பதிலாக எனக்கு தனியாக ஒரு ஊர் தந்துருங்க, நானும் என் பிள்ளைகளும் அங்கே போய் இருக்கிறதுக்குன்னொடனே அப்போ ஆக்கிஸ் வந்து சிக்லாகுங்கிற ஊரை வந்து யூதாவில் இருக்கிற அந்த ஊரை வந்து தாவீதுக்கு கொடுப்பாரு. அப்போ தாவீது வந்து அந்த ஊரில் போய் இருப்பார். அங்கே வந்து அவர் ஒரு வருஷமும் நாலு மாதமும் அங்கே இருப்பார். தாவீது எதுக்காக பெலிஸ்தியர்கிட்ட வந்து இருப்பாருன்னா, சவுல் வந்து பெலிஸ்தியர்கள்ட்டனா வரமாட்டார். ஏன்னா மற்ற இஸ்ரேல் ஊர் எல்லைகளில் இருந்தப்ப எல்லாமே அவர் வந்து விரட்டி விரட்டி வந்துட்டே இருந்தார். தாவீது போகிற ஒரு ஒரு இடத்துக்கும் அவர் விரட்டி விரட்டி வந்துட்டு இருந்தார். தாவீது வந்து கெ கெசூரியர், கிர்சியர், அமலேக்கியருங்கிற ஊர்களில் போய் அங்கே உள்ள மக்களெல்லாம் கொன்றுவார். ஆண் பெண் எல்லாரையும் கொன்னுட்டு அங்கே உள்ள பொ கொள்ளை பொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு வந்து சிக்லாகில் வச்சுக்குவார். இதை வந்து ஆக்கிஸ்கிட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா அது தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து அவங்கள இங்கே த தங்க விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால ஆக்கிஸ்ட்டை மட்டும் சொல்லாமல் அதை வச்சுக்குவார். அப்போது தாவீது வந்து ஆக்கிஸ் வந்து தாவீதை நம்புறாரு. இதை தான் நம்ம அதிகாரம் இருபத்தி ஏழில்.